வந்தேமாதரம், வந்தேமாதரம் தேசபக்தர்களின் உணர்வினை உசுப்பும் மந்திர சொல். இந்த வந்தேமாதரம் என்ற சொல்லை நாடு நெடுகிலும் நூற்றாண்டுகளாக மக்கள் சொல்லி வருகின்றார்கள். 1875ஆம் ஆண்டு நவம்பர் 7ஆம் தேதி, இன்று 150 ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த திருநாளில் இந்த வந்தேமாதரம் என்ற சொல்லை கொண்ட ஓர் அற்புதமான தேசிய பாடலை மகரிஷி பங்கிம் சந்திர சட்டர்ஜி என்ற திருமகனார் வங்கத்திலே இதனை முன்வைத்தார். ஆனந்த மடம் என்னும் புத்தகத்தில் புரட்சியாளர்கள் அத்துணை பேரும் துறவிமார்களுடன் இணைந்து பாடுவதாக இப்பாடலானது அந்த புதினத்தில் வந்தது. அந்த பாடலை 1896ஆம் ஆண்டு காங்கிரஸ் மாநாட்டிலே ரவீந்திரநாத் தாகூர் அவர்கள் பாடி மக்களுக்கு உணர்ச்சி ஏற்படுத்தினார். நமது நாடு 1905ஆம் ஆண்டு இந்த தேசத்தை வங்கத்தை தனியாக பிரித்திட வேண்டும் என்ற சதி ஏற்பட்டது. அதை மாற்றி இந்த வந்தேமாதரம் என்ற திருச்சொல்லினால் மக்களை ஒன்றிணைத்து அந்த பிரிவினை திட்டமானது கைவிடப்பட்டது. நாடு நெடுகிலும் கன்னியாகுமரி முதல் காஷ்மீரம் வரை, துவாரகா முதல் அருணாச்சல பிரதேஷ் வரை இந்த வந்தேமாதரம் என்ற இந்த சொல்லானது ஜாதி பேத தீண்டாமை இல்லாமல் மக்கள் அனைவரும் ஒன்றிணைத்தது. தமிழகத்திலே மகாகவி சுப்பிரமணிய பாரதியார், கப்பலோட்டிய தமிழன் வ.உ. சிதம்பரனார், சுப்பிரமணிய சிவா, வாவேசு ஐயர், நீலகண்ட பிரம்மச்சாரி அத்துணை பெரியோர்களும் இந்த வந்தேமாதரம் என்ற திருச்சொல்லினை நாடு நெடுகிலும் தமிழகத்தினுடைய பட்டி தொட்டி தோறும் எடுத்துச் சென்று இளைஞர்களை ஒன்றிணைத்தார்கள். நாடு முழுவதும் லட்சோப லட்ச இளைஞர்கள் இந்த பாரத நாட்டினுடைய சுதந்திர திருப்பணியிலே தன்னை ஈடுபடுத்திக் கொண்டு வெற்றி பெறச் செய்திட வேண்டும் என்ற எண்ணத்திலே இந்த வந்தேமாதரம் என்ற சொல்படி வாழ்க்கையை நடத்தினார்கள். வந்தேமாதரம் என்றால் தாய் மண்ணை வணங்குகின்றோம் என்று பொருள். தாய் மண்ணே வணக்கம் என்று இளைஞர்கள் இந்த வந்தே மாதர கோஷத்தை சுவாசிக்க தொடங்கினார்கள். அதன் காரணமாக 1947 நமது பாரதமானது சுதந்திரம் பெற்றது. எண்ணற்ற தேசபக்தர்கள், எண்ணற்ற தேசிய தலைவர்கள் மக்களை ஒன்றிணைத்து தேசபக்தியை கொடுத்து தேசபக்தியை ஊட்டி மக்களை ஒன்றிணைத்தார்கள். இது ஓர் ஒற்றுமை திருமந்திரம்.
அதனால தான் இந்த 150வது வருஷத்துல நாம் அத்துணை பேரும் இளைஞர்கள், பெரியோர்கள், தாய்மார்கள், குழந்தைகள் எல்லோரும் நமது பள்ளிகளிலே, அலுவலகங்களிலே, கல்லூரிகளிலே மற்றும் தெருமுனைகளிலே இந்த வந்தே மாதர பாடலை பாடி 150வது வருஷத்தை கொண்டாட வேண்டும். மீண்டும் பாரதம் முழுவதும் ஒன்றிணைவதற்கு, பிரிவினை சக்திகள் ஒழிவதற்கு, இந்த தேசத்தை துண்டாடிட வேண்டும் என்று எண்ணக்கூடிய துண்டாடும் சக்திகள் ஒன்றுமில்லாமல் அவர்கள் தோல்வி பெற வேண்டும், நமது ஒற்றுமை வெற்றி பெற வேண்டும் என்ற எண்ணத்திலே இந்த வந்தே மாதர திருமந்திரத்தை, இந்த வந்தே மாதர தேசிய பாடலை, இந்த வந்தே மாதரம் என்ற இந்த திருப்பாடலினை நாம் எல்லா இடங்களிலும் கொண்டு சென்று மக்களை ஒன்றிணைத்திட வேண்டும். சமுதாயம் ஒன்றிணைந்தால் 141 கோடி மக்களையும் ஒன்றிணைத்து இந்த பாரத மாதா உலகத்தின் குருவாக தங்க ரதத்திலே அன்னபூரணியாக பவனி வந்து உலகத்திற்கு ஞான பிக்ஷை வழங்கக்கூடிய காட்சியை மீண்டும் நாம் அத்துணை பேரும் நம் கண்களால் பார்த்திட வேண்டும். அப்படி ஒரு நிலையை இந்த வந்தே மாதரம் பாடலுடைய 150வது வருஷத்திலே நாம் அத்துணை பேரும் செய்ய வேண்டும். நாமும் இந்த வந்தே மாதரம் என்ற திருச்சொல்வழி வாழ வேண்டும். இந்த வந்தே மாதர பாடலினை நம்முடைய மூச்சாக ஏற்றிட வேண்டும். வந்தே மாதரம் என்ற திருமந்திரத்தை சுவாசித்திட வேண்டும். இளைஞர்கள், பெரியோர்கள் அத்துணை பேருக்கும் மீண்டும் இந்த உணர்ச்சி தரும்பும் இந்த வந்தே மாதர திருப்பாடலினை, இந்த துரிச்சொல்லினை சொல்வதற்கு நாம் ஏற்பாடு செய்திட வேண்டும். சமுதாயம் ஒன்றிணைந்தால் உலக குருவாக பாரதம் ஆவது உறுதி. அந்த உறுதியினை ஏற்று வந்தே மாதரம் 150வது ஆண்டினை இந்த வருடம் முழுவதும் நாம் கொண்டாடிட வேண்டும் என்று அன்போடு அத்துணை பேரையும் வேண்டி வணங்கி கேட்டுக்கொள்கின்றோம். வந்தே மாதரம்.